புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் ரொம்ப தமிழங்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக நான் காஞ்சிபுரத்தில் நடந்த புத்தக காட்சிக்கு போயிருந்தேன். அந்த புத்தக கண்காட்சி வந்து பிப்ரவரி மாதம் வந்து நடந்தது. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் எந்த மாதம் பார்ப்பீங்கன்னு தெரியல. நான் எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறத தாண்டி நான் என்னென்ன புத்தகங்கள் வாங்கினேன் அப்படிங்கிறதான முக்கியம். ஸோ எந்த மாதம் இது ரிலீஸ் ஆனாலும் பாருங்கள், அந்த புத்தகங்களை நீங்களும் வாங்குங்க. ஸோ அந்த வகையில் வழக்கம் போல தான் நான் என்னென்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அந்த புத்தகம் குறித்தான எந்த நாலேஜும் எனக்கு கிடையாது. என்ன புத்தகம் என்ன விலை அதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதன்படி முதலாவது நம்ம பார்க்க போகிறது இமயம் அவர்கள் எழுதிய நெஞ்சிருப்பு அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆன அவருடைய புத்தகம் இது. இந்த புத்தகத்துடைய விலை வந்து 275 ரூபா. கிரியா பதிப்பகம் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தில் இருக்கிற பக்கங்கள் வந்து 199 பக்கங்கள் வந்து இந்த புத்தகம் இது. இது ஒரு நாவல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புத்தகத்தை படிச்சுட்டு நான் சொல்கிறேன் இந்த புத்தகம் எப்படி இருந்தது அப்படின்னு. அடுத்ததாக வந்து ஜெயமோகன் அவர்கள் எழுதிய ரெண்டு புத்தகங்கள் நான் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து சோற்று கணக்கு, இன்னொன்று வந்து வணங்கான் அப்படிங்கிற இந்த ரெண்டு புத்தகங்கள். ரெண்டுமே வந்து 50 ரூபாய் தான். விஷ்ணுபுர பதிப்பகம் தான் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை இந்த சோற்று கணக்கு வந்து அவருடைய அறம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பில் வர ஒரு கதை இது. இது வணங்கான் அதில் வருதா என்னன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அந்த புத்தகத்தை நான் வாசிச்சது கிடையாது. ஸோ இந்த ரெண்டு புத்தகங்கள் நான் வாங்கியிருக்கேன். ரெண்டுமே வந்து 50 ரூபாய் தான். அடுத்தது வந்து தோ பரமசிவம் அவர்கள் எழுதிய மஞ்சள் மகிமை அப்படிங்கிற இந்த புத்தகம். மஞ்சள் குறித்தான தமிழ்களுடைய பயன்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னு நினைக்கிறேன். காலச்சுவடு பதிப்பு தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை வந்து 75 ரூபாய். இதில் இருக்கிற பக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா 110 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் இது. அடுத்தது வந்து சுஜாதா அவர்கள் எழுதிய கரையெல்லாம் சண்பகப்பூ அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரி நாவல் இது. இந்த புத்தகத்தை வந்து நான் படிச்சுட்டேன். இந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒருத்தருங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு புத்தகம் வாங்கி படிங்க அப்படின்னு. ஸோ இந்த புத்தகத்தை ரொம்ப நாளாக தேடி நிறைய ஆன்லைனில் சர்ச் பண்ணி கிடைக்காம, நிறைய புக் ஃபேருக்கு போய் கிடைக்காம, நான் போன இந்த புக் ஃபேர்லேயே எனக்கு கிடைக்கல. லாஸ்ட்டாக ஒரு ஸ்டாலில் கடமைக்குன்னு உள்ளே போனால் அந்த ஸ்டாலில் இந்த புக் இருந்தது. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், என்னடா இது நம்ம தேடின இடத்துலலாம் வந்து கிடைக்கல, நம்ம சும்மா போன அங்கே இடத்துல இது கிடைச்சிதுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த ஸ்டாலில் இருக்கிறவனுக்கு நன்றிலாம் சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப thanks, நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் இந்த புத்தகம் அப்படின்னு. இந்த புத்தக விலை வந்து 125 ரூபா. 224 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து விசா பப்ளிகேஷன்ஸ் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு நல்ல புத்தகம், ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. அடுத்தது வந்து கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய கிடை அப்படிங்கிற புத்தகம். இதை வந்து காலச்சுவடு பதிப்பகம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. 61 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து 90 ரூபா. இது வந்து ஒரு குறுநாவல் அப்படி தான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய திரைகள் ஆயிரம் அப்படிங்கிற புத்தகம். இது வந்து காலச்சுவடு பதிப்பகம் தான். 79 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து 100 ரூபா. இது வந்து ஒரு குறுநாவல் தான் போட்டிருக்கு இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை படிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். அடுத்தது வந்து இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் எழுதிய ஒரு உயிரின் குரல் அப்படிங்கிற இந்த புத்தகம். இதுவும் வந்து ஒரு நாவல் அப்படின்னு நினைக்கிறேன். இது க்ரைம் நாவலா என்னன்னு தெரியல. அட்டையை பார்த்தா வந்து இது க்ரைம் நாவல் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. 216 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தோட விலை வந்து 115 ரூபா. திருமகள் நிலையம் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து சுஜாதா அவர்கள் எழுதிய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து நாவலா இல்லை கட்டுரையா இல்லை சிறுகதையா அப்படிங்கிறது தெரியல, படித்ததான் தெரியும். படிச்சுட்டு இந்த புத்தகம் எதை பற்றி அப்படின்னு சொல்கிறேன். இந்த புத்தகத்துடைய விலை வந்து 120 ரூபா. இதில் உள்ள பக்கங்கள் வந்து 152 பக்கங்கள் கொண்ட புத்தகம் இது. இதை வந்து விசா பப்ளிகேஷன்ஸ் தான் வந்து இந்த புத்தகத்தையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ சுஜாதா அவர்களுடைய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம் இது. அடுத்து வந்து விகடன் பிரசுரத்தில் வாங்கின ஒரு புத்தகம் இது. அடுத்து வந்து குல்ஃபி ஐஸ் விற்பவனின் காதல் கதை அப்படிங்கிறது மா காமுத்திரை அப்படிங்கிறவர் வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. ரொம்ப பழைய புத்தகம் தான் இது. இது ரொம்ப அங்கே இடத்துல டேமேஜ் ஆகி இருந்தது இது. இருந்தாலும் இந்த தலைப்பு வந்து எனக்கு இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு தோணுதுனால இந்த புத்தகத்தை நான் வாங்கி படிக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த புத்தகத்தோட விலை வந்து 70 ரூபாய். விகடன் பிரசுரம் தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. 128 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் ஒரு கதை அப்படின்னு நினைக்கிறேன். இதே விகடனில் வந்து தொடராக வந்த ஒரு கதை அப்படின்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பார்ப்போம், இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து குழந்தைகளுக்கான ஒரு புத்தகம் அப்படி வாங்கணுன்றதுக்காக யார் அந்த மர்ம மனிதன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நான் வாங்கினேன். இதுலேயே வந்து இளையோர் நாவல் அப்படின்னு போட்டிருந்தது. சரி, பிள்ளைகளுக்கு நம்ம அடிக்கடிக்கு புத்தகங்களை பரிந்துரைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதன் காரணமாக வந்து சிறுவர்களுக்கான ஒரு புத்தகத்தை நான் வாங்கியிருந்தேன். இந்த புத்தகத்தோட விலை வந்து 80 ரூபா. பாரதி புத்தகாலயம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. 80 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் ஒரு குழந்தைகளுக்கான ஒரு புத்தகம். ஸோ இதை படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அடுத்து நான் வாங்கின புத்தகம் மயூரும் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படிங்கிற இந்த புத்தகம். இது ஒரு நாவல். இது தமிழில் வெளிவந்த முதல் நாவல், அதாவது தமிழில் எழுதப்பட்ட முதல் நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் புக்கெல்லாம் கூட இந்த நாவலை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ முதல்ல வந்த நாவல் அப்படிங்கிறதுனால இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு நினச்சேன். அதே போல் கமலாம்பாள் சரித்திரம் கூட ஒரு நாவல், அது ரொம்ப ஃபேமஸான நாவல். அதையும் நான் படிக்கணும்னு நினச்சேன். முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிடுவோம், அதன் பிறகு வந்து கமலாம்பாள் சரித்திரத்துக்கெல்லாம் போவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். இந்த புத்தகத்துடைய விலை வந்து 275 ரூபாய். நிவேதிதா பதிப்பகம் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து 319 பக்கங்கள் கொண்ட ஒரு பெரிய நாவல் தான் இது. ஸோ இந்த புத்தகத்தை படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அடுத்ததாக வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இந்தியா அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வந்து கேரள முதல்வர் பினராயி விஜயன் வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத பற்றி பினராயி விஜயன் வந்து எழுதியிருக்காரு. கேரள முதல்வர் அப்படிங்கிறதுனால அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களில் கண்டிப்பாக வந்து நம்பகத்தன்மை இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த புத்தகத்தை நான் வாங்கி படிக்கணும்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடி சென்னை புத்தக கண்காட்சியிலே இந்த புத்தகத்தை நான் தேடினேன். அங்கேயே அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லிட்டாங்க. இது ரிலீஸ் ஆன உடனே நிறைய சேல் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நான் இது கிடைக்கவே இல்லையே நினச்சிட்டே இருக்கும்போது எனக்கு காஞ்சி புத்தக கண்காட்சியிலே இந்த புத்தகம் கிடைச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நினச்ச புத்தகம் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை நான் எனக்கு நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சேன். ரொம்ப ஆச்சரியப்படுத்த வகையில் இந்த புத்தகம் எனக்கு வந்து கிடைச்சிது. இது வந்து தமிழில் வந்து கி ராசு அப்படிங்கிறவர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. 128 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தக விலை வந்து 130 ரூபாய். பாரதி புத்தகாலயம் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை படிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்ததாக வந்து சுஜாதா அவர்கள் எழுதிய இன்னொரு புத்தகத்தை நான் வாங்கியிருந்தேன், கொலையரங்கம் அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வந்து இதுவும் வந்து க்ரைம் நாவல் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 50 பக்கங்களை தாண்டி நான் படிச்சுட்டு இருக்கேன். 112 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து 105 ரூபாய். விசா பப்ளிகேஷன்ஸ் தான் வந்து இந்த புத்தகத்தையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தையும் படிச்சுட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதை தவிர்த்து ஒரு சின்ன புத்தகம் பாரதி புத்தகாலயத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. பாரதி புத்தகாலயங்களில் ரொம்ப குட்டி குட்டி புத்தகங்கள்லாம் விற்பாங்க. ஒரு சின்ன கருத்தாக இருந்தாலும் அது வந்து புத்தகமாக வெளியிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சின்ன சின்ன புத்தகங்களை வந்து வெளியிடுவாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படி நான் வாங்கின ஒரு புத்தகம் தான் வந்து புத்தக கண்காட்சிக்கு நான் ஏன் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன புத்தகம். 10 ரூபாய் தான் இந்த புத்தகம். பாரதி புத்தகாலயம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தமே வந்து ஒரு 16 பக்கம் தான் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, சும்மா எதுக்கு புக் ஃபேருக்கு போகிற, காசு வேஸ்ட்டு பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அது பதிலாக ஆன்லைனில் வாங்கலாமே, இல்லை ஏதாவது ஒரு வருஷத்தில் ஒரு தடவை புத்தக கண்காட்சிக்கு போகலாமே, ஏன் சும்மா புத்தக கண்காட்சிக்கு போயிட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டுருந்தாங்க. அதுக்கு விடை சொல்கிற ஒரு புத்தகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்குது, நான் ஏன் போகிறேன் அப்படின்னு. ஸோ பாரதி புத்தகாலயத்தில் என்ன அதுக்கான ஒரு தீர்வாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தகம் வாங்கினேன். வெறும் 10 ரூபா தான். படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இதுக்காக தனி வீடியோ போட முடியாது, ஏதாவது ஒரு வீடியோவில் கேப்பில் இந்த புத்தகத்தை பற்றி நான் சொல்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இதுதான் வந்து காஞ்சி புத்தக கண்காட்சியில் நான் வாங்கின புத்தகங்கள். ஸோ நன்றி.